நல்லூர்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு திருத்தலத்துல வணிகத்தால மிகப்பெரிய அளவில் பொருள் சேர்ந்த ஒரு செல்வந்தரானவர் இருக்காரு. இவர் மிகப்பெரிய ஒரு சிவபக்தனும் கூட. தன்னை தேடி வரக்கூடிய எல்லா சிவனடியார்களுக்கும் அவர்களுக்கு உரிய உதவிகளை செய்து உணவுகளை கொடுத்து அணியக்கூடிய கோமணங்களை செஞ்சு கொடுக்கக்கூடியதையே மிகப்பெரிய அளவில் தொண்டா செஞ்சு வராரு. ஒரு சமயம் இவரை தேடி வந்த ஒரு சிவனடியார் கையில் இருக்கக்கூடிய தண்டுல ஒரு கோவணத்தை வச்சிருக்காரு. அவர் ஒரு கோவணத்தை அணிஞ்சிருக்காரு. நேரா போய் காவிரி ஆற்றில் நான் குளிச்சுட்டு வரேன், வானம் மேகமூட்டமா இருக்கு, மழை பெஞ்சா இந்த கோவணமும் நனைஞ்சு போயிடும், அதனால இதை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க, நான் நீராடிட்டு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போனவர் தான். வரத்துக்குள்ளார இந்த கோவணம் மாயமா மறைஞ்சு போயிடுது. அமர்நீதி நாயனாருக்கு என்ன செய்யறதுன்னு ஒரு கவலை. அந்த சிவனடியாரும் குளிச்சு முடிச்சு மலையில நனைஞ்சவரா வந்து காய்ந்த கோவணத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அமர்நீதி நாயனார் திகச்சு போய் நிற்கிறாரு. கோவணம் காண போன விஷயத்தை சிவனடியார்ட்ட சொல்லி அதற்கு ஈடா நான் என்ன வேணா தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. தான் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த நனைந்த கோவணத்தை எடுத்து துலாபாரத்துடைய ஒரு பகுதியில வச்சு இதோடைய எடைக்கு ஈடா நீங்க என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த சிவனடியார். பல கோவணங்களை வைக்கிறாங்க, பல அணிகலன்களை வைக்கிறாங்க, பல தங்கத்தை வைக்கிறாங்க. எது வச்சாலும் அதோடைய எடைக்கு ஈடா இதால மாற முடியல. கடைசியா தன்னுடைய மனைவியோட அமர்நீதி நாயனாரே துலாபாரத்துல அமர்றாரு. சிவனடியார் வேடத்துல வந்த சிவபெருமானும் அமர்நீதி நாயனாருடைய பக்தியை கண்டு மகிழ்ந்து அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அருள் பாலிச்சிருக்காரு.